சல்லல்லாசருடைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகன்கள் அருளாளர்கள் வலிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹுத்தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் பகுதியும் கண்ணியமானவர்களே நாம் எல்லாம் அல்லாஹுவையும் ஆகிரத்தையும் செல்லல்லி செல்லமையும் நம்பியவர்கள் நாம் இந்த உலக வாழ்க்கையினுடைய முடிவு அதற்கு பின்னால் நாம் எழுப்பப்படுவோ எல்லோரும் ரப்பிடத்தில் மீடுவோம் அதற்கு பின்னால் எழுப்பப்படுவோம் எழுப்பப்பட்டதற்கு பின்னால் நம் வருடத்திலும் ஹிசாப் இருக்கிறது கேள்வி கணக்கு இருக்கிறது என்று நாம் நம்பி இருக்கிறோம் இன்ன இலையினா இயாபகம் சும்மா இன்ன அலைனா ஹிசாபகம் எல்லோரும் நம்மிடத்தில் கண்டிப்பாக நீங்கள் மீண்டே தீருவீர்கள் சும்ம இன்ன அலைனா ஹிசாபகம் எல்லோருக்கும் ஹிசாப் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா சொல்கிறார் இதை நாம் நம்பியவர்கள் அதனால் இந்த உலக வாழ்க்கை என்பது நிலையானது அல்ல தேவைதான் ஆனால் ஆகிரத்தினுடைய வாழ்க்கை தான் நிலையானது இந்த உலகத்தினுடைய வாழ்க்கைக்கு பின்னாலே ஆகிரத்த வாழ்க்கை இருக்கிறது அதிலே நமக்கு கேள்விகளுக்கு இருக்கிறது என்று நாம் நம்பியவர்கள் அருமையானவர்களை அப்படி கேள்விகளுக்கு தொடங்கும் பொழுது அல்லாஹு தாலா சொல்கிறார் ஒவ்வொரு மனிதனிடத்திலேயும் அவர்கள் இந்த உலகத்தில் செய்த காரியங்கள் அனைத்திற்குமான ஒரு ஏடு கொடுக்கப்படும் என்று என்றார் வருகிறது அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனிடத்திலையும் ஒரு ஏட்டை அவர்கள் வாழ்க்கையில் செய்த எல்லா காரியங்களும் எல்லா காரியங்களை குறித்த மொத்த தொகுப்பான ஒரு ஏட்டை ஒவ்வொரு மனிதனிடத்தில் வழங்கப்படும் அந்த நேரத்தில் இந்த மனிதன் சொல்வான் சூரத்துல் ககப்பில் வருகிறது கிதா எனக்கு வந்த சோதனையை இது என்ன புதுமையான வேதமாக புதுமையான ஒரு ஏடாக இருக்கிறது உலகத்தில் நான் செய்த சின்ன பெருகி எதையுமே இது விட்டு வைக்கவில்லை நாம மறந்துருவோம் உலகத்தில் செய்த காரியங்களுடைய நிலைகளை குறி நமக்கு பழகாக ஆகிவிடும் நமக்கு காலங்கள் கழிய அந்த செய்திகள் நமக்கு கவனம் இல்லாமல் ஆகிவிடும் ஆனால் அந்த ஏடுகளை பார்த்த பிறகு மனிதன் உணர்வான் சொல்வான் அல்லா சொல்கிறான் இது என்ன ஏடு உலகத்தில் நான் செய்த ஒரு சின்ன காரியத்தையும் விட்டுவிடவில்லையே எந்த ஒரு பெரிய காரியத்தையும் விட்டு வைக்கவில்லையே இல்லா ஹெசாகா அது இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த உலகத்தில் அவர்கள் செய்த எல்லா காரியங்களும் கண் முன்னால் அந்த நேரத்தில் அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள் தான் உன்னுடைய ரம்புக்கு யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான் அருமையானவர்களே மனிதன் வாழ்க்கையிலே தவறுகளை செய்வன் தான் ஆனால் அந்த தவறுகளை செய்யக்கூடிய மனிதன் இந்த உலகத்தில் ரப்பின் பலத்தில் இருந்து உண்டான மகுசுரத்தை அவனுடைய மேலான மன்னிப்பை இந்த உலகத்தில் நாம் பெற்றுக்கொண்டு ரப்பை அடைந்து விட்டோம் என்று சொன்னால் பாக்கியமானவர்கள் இல்லை என்று சொன்னால் நிலையான நஷ்டம் அல்ல நம்மை பாதுகாத்து வேண்டும் அந்த நஷ்டத்தை நம்மால் தாங்க இயலாது எண்ணி பார்க்க இயலாது எந்த பிரகரம் செய்யவும் இயலாது அதனாலே நாம் வாழும் உலகத்தில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ பல நேரங்களில் பலவிதமான பாவங்களை உலகத்தின் மீது கொண்ட மோகத்தின் காரணத்தினாலே மர்மை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அலட்சியத்தின் காரணத்தினால் எத்தனையோ பாவங்களை நாம் செய்திருக்கலாம் ஆனால் ரப்பிடத்தில் நாம் கதறி அழுது அந்த பாவங்களுக்கான மன்னிப்பை தேடி மகபிரத்தை பெற்று ரப்பிடத்தில் நாம் சென்றால்தான் பாக்கியமாகும் மார்க்கத்தை பொறுத்த வரையிலே தேடுவது என்பது அல்லாவிடத்தில் மன்னிப்பை தேடுவது அல்லாஹு அதை ஒரு பாக்கியமான கண்ணியமான நிலையில் ஆக்கி வைத்திருக்கிறார் யாரிடத்திலையும் போய் நம்முடைய பாவத்தை விண்ணப்பிக்க வேண்டியதில்லை நம்முடைய பாவத்தை யாரிடத்திலும் சொல்லி பரத்த வேண்டியதில்லை அதற்கான பகரங்களாக கண்ட கண்ட அற்பமான அறிவிற்கும் மனித நிலைகளுக்கும் சம்பந்தம் இல்லாத காரியத்தை எல்லாம் செல்லவில்லை நீ ரகசியமாக அழுது நீ ரகசியமாக ரப்பிடத்தில் சொல் ரப்பே என்னுடைய மனோ இச்சைக்கும் என்னுடைய மனது விருப்பத்திற்கும் ஆசைப்பட்டு இந்த பாவங்களை நான் செய்துவிட்டேன் ரப்பே எல்லாவற்றையும் நீ அறிந்தவன் உனக்கு எதுவும் ரகசியம் அல்ல ரப்பே நீ அறிந்தவன் உன்னுடைய அடிமையான நான் உன்னிடத்தில் வேண்டுகிறேன் என்னை மன்னித்து விடுகிறதே மகப்பீரத்தின் மாத்திரம் அவர்கள் பெற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் எதையெல்லாம் பாக்கியம் என்று கருதுகிறார்களோ எல்லாவற்றையும் விட அவர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மகசிரத்து தான் உன்னதமானது என்று அதனாலே மகத்திரத் அல்லாஹுவின் பலத்திலிருந்து உண்டான பாவ மன்னிப்பை வாழ்க்கையில் நாம் பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் வாக்கியமான பாக்கியா பெருமக்களே அந்த மன்னிப்பை பெறுவதற்கு தயாளமும் கருணையும் கொண்ட அல்லா சில சந்தர்ப்பங்களை மனிதர்களுக்கு தருகிறான் சில வாய்ப்புகளை அல்லா அனுமப்படுத்தி தருகிறான் அந்த வாய்ப்புகளில் ஒன்றுதான் ரமதான் சல்லா செல்லம் சொன்னார்கள் மண் அதற்க ரமதான் யார் ரமதானுடைய மாதத்தை பெற்றுக்கொண்டே பலம் பெற்றுக்கொண்டு அந்த ரமதான் அவனுடைய வாழ்க்கையில் அவன் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பாக அமையவில்லை என்று சொன்னால் அவனுக்கு நஷ்டமும் நாசமும் என்று சொன்னார் பாதுகாக்க வேண்டும் அருமையானவர்களே வாழ்க்கையில் யார் ரமலான் என்ற ஒரு மகத்தான சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொண்டு அதை தன்னுடைய வாழ்க்கையில் மன்னிப்பிற்கு காரணமாக ஆக்கிக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவன் நாசமாகட்டும் என்று ஜிவரஸ்லாம் சொல்ல செல்லா சல்மா அமீன் சொன்னால் என்று நாம் படித்திருக்கிறோம் அப்படியானால் இந்த ரமலான் எவ்வளவு பெரிய சந்தர்ப்பம் ரமலான் எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் நாம் வாழ்க்கையிலே பாவம் என்று தெரிந்து செய்த பாவங்கள் ஒரு பக்கம் பாவம் என்று தெரியாமலே செய்த பாவங்கள் சில பாவங்களை நன்மை என்று நினைத்துக் கொண்டு செய்த எத்தனை பாவங்கள் ஓகும் அன்னகும் நல்லதும் நினைச்சிட்டு எத்தனை ஒரு பாவத்தை செய்துகிட்டு இருக்கிறாங்க சரி வாழ்க்கையில் நஷ்டப்பட்டவர்கள் யார் தெரியுமா வாழ்க்கையில் நஷ்டப்பட்டவர்கள் நல்லதை செய்கிறோம் நினைச்சிட்டு எத்தனையோ பாவங்களை அப்படியானால் நம்முடைய பாவங்களின் வகையும் கணக்கும் எண்ணிக்கையும் அடங்காது அருமையானவர்களே அதனாலே உள்ளத்தால் செய்த பாவங்கள் நம்முடைய அவயங்களால் செய்த பாவங்கள் நம்முடைய பேச்சுக்களால் செய்த பாவங்கள் என்று எண்ணி பார்த்தால் எந்த நாளும் எந்த நிலையும் பாவங்களை விட்டு நாம் தப்பிக்கவில்லை என்று எண்ணக்கூடிய அளவிற்கு பாவத்தை நினைத்து பார்த்தால் தெரியும் அதனாலே அல்லாஹிடத்தில் நாம் மன்னிப்பை கேட்பதற்கு குறிப்பாக ரமலான் அதிலையும் குறிப்பாக கண்மணி ரசூல் சொன்னார்கள் அவ்வளவு ரமலானுடைய மத்திய பத்து இருக்கிறதே ரப்பினுடைய விசேஷமான மன்னிப்பின் பத்துன்னு சொன்னார் இதுவெல்லாம் ஒரு சந்தர்ப்பம் இதுவெல்லாம் ரப்பு நமக்கு அளிக்கக்கூடிய சன்மானம் அல்லாஹ் சில வாய்ப்புகளை தருகிறான் இந்த வாய்ப்பை மனிதன் பயன்படுத்துகிறானா என்று பார்க்கிறான் ரப்பே உன்னுடைய அதாபை தாங்குவதற்கோ உன்னுடைய அதிருப்தியை தாங்கிக் கொள்வதற்கோ எனக்கு சக்தி இல்லை ரப்பே உலகத்தில் வலிமை வாய்ந்த ஒரு மனிதனுடைய அதிருப்தியே என்னால் தாங்க இயலவில்லை அவனுடைய கோபத்தை என்னால் தாங்கிக் கொள்ளவில்லை என்றால் ராஜாதி ராஜனான ரப்பே நீ எப்படி மகா கருணை உள்ளவனோ அதே போல் இன்ன பத்து ரப்தி சதி ரப்தின் பிடி கடுமையானது என்று நீ சொன்னாய் உன்னுடைய பிடி வந்துவிட்டது என்று சொன்னால் அதை தாங்க இயலாதன் என்ற அல்லா மன்னிப்பை கேட்பதற்கு அவனுடைய மேலான மகசுரத்தை பெற்றுக் கொள்வதற்கு இந்த இரண்டாவது நமதானுடைய இந்த இரண்டாவது பத்தை வாக்கியமாக நாம் ஆக்கி கொள்ளவேன் நாம் யாரிடத்திலும் போய் சொல்ல வேண்டியதில்லை ரகசியமாக அல்லாஹ் குரானிலே சொல்கிறானே உலகத்தில் மனிதனுக்கு எல்லா பாக்கியத்தை எதையெல்லாம் பாக்கியம் என்று கருதுகிறானோ அதை விட சிறந்த ஒன்றை சொல்லட்டுமா அல்லா சொல்கிறான் உலகத்தில் சில காரியங்களுடைய அலங்காரம் அவர் மனிதர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது மினன் நிசா பெண்கள் ஒல் பனியின மக்கள் பொருளாதாரம் அல்லாஹ் சொல்கிறான் விவசாயம் கால்நடைகள் நமக்கு உபயோகிக்கக்கூடிய பொருள்கள் என்று எல்லாவற்றையும் சொல்கிறான் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இதை விட சிறந்ததை உங்களுக்கு தரட்டுமா அல்லாஹ் கேட்கிறான் குள்ள உலம்பிருக்கும் மிகைரி மின்தாலைக்கும் இது எல்லாத்தையும் சிறந்த ஒன்றை உங்களுக்கு தரட்டுமா அது சாதாரணமானதல்ல நிலையான சொர்க்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான் அதை பெற்றுக் காரியங்கள் என்ன இந்த சொர்க்கத்தை அடைந்து கொள்வதற்குண்டான வழி என்ன என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது சகர் நேரத்தில் ரப்பிடத்தில் இசைபால் சொல்லக்கூடிய வழி ரப்பே சொல்லி வழி நீங்கள் நேரத்தில் ரப்பிடத்தில் எழுந்து அல்லாஹ் என்னை மன்னித்தருள் என்று நீங்கள் கதறக்கூடிய கேட்கக்கூடிய அல்லாஹுக்கு ரகசியமாக உரையாடக்கூடிய இந்த காரியம் இருக்கிறதே உலகத்தில் எதையெல்லாம் பாக்கியம் என்று கருதுகிறீர்களோ எதையெல்லாம் மேன்மையார் என்று நீங்கள் கருதுகிறீர்களோ மனித உள்ளத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஆசை எல்லாம் ஏற்படுத்தியிருக்கிறானோ அதைவிட சிறந்ததை அல்லா தருவான் உன்னதமான நிலையான நிரந்தரமான சொர்க்கம் ஆனால் அதற்கு செய்ய வேண்டியது என்னவென்று சொல்லி வரும் பொழுது ஒரு செய்வார் தப்பிடத்தில் மன்னிப்பை தேடுவார் என்று சொல்கிறார் அருமையான பெருமக்களே அதனாலே மனிதனுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பாவங்களை எல்லாம் நாம் செய்திருக்கிறோம் என்று யோசித்து பார்த்தால் நமக்கும் நம்முடைய ரம்புக்கும் தெரியும் நமக்கும் நாம் யார் என்று நமக்கும் நம்முடைய ரப்புக்கும் தெரியும் உலகம் நம்மை எப்படி வேண்டுமானாலும் கருதி கொள்ளலாம் நாம் யார் நம்முடைய மனதில் ஓடிய ஓடக்கூடிய எண்ணங்களுடைய நிலைவாடுகள் என்ன அது எவ்வளவு கனமானது எல்லாவிடத்தில் எவ்வளவு பெரிய குறையது யோசித்து பார்த்தால் நம்மால் தாங்குகிறோம் அருமையானவர்களே ஆனால் கருணை யாரும் நல்லார் அவனிடத்திலே உள்ளம் உருகி ரப்பிடத்தில் கௌபா செய்தால் எந்த எந்த இந்த உலகத்திலே பாவங்களிலே கொடுமையான நிலையிலே உள்ளது அப்துல் முத்தரி வரவிசூருடைய உள்ளமே நடுங்கி போன ஒரு செயல் ஹம்சா அவர்களை கண்டந்துண்டதாக வெட்டினார் உகதிலே எல்லாம் துண்டு துண்டாக அவர் அறுத்தெறிந்தார் கொடுமையான ஒரு நிலையிலே உள்ள ஒரு கொலை ஆனால் பின்னால் இஸ்லாத்தின் பால் அழைத்தார்கள் கண்மணி ராசையே நீங்கள் இஸ்லாத்திற்கு வாருங்கள் என்று கண்மணி அலைஹி வஸல்லம் செல்லாம் இஸ்லாமிய அழைப்பு கொடுக்கிறார்கள் ஆனால் அந்த நேரத்திலே வஹ்ஷி அவர்கள் கேட்கிறார்கள் என்னையா உங்களுடைய மார்க்கத்திற்கு அழைக்கிறீர்கள் உங்களுடைய வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது உங்களுடைய வேதத்தில் சொல்லப்பட்ட வாசகத்தினுடைய நிலை ஒரு அல்லாஹ் குரான் செரீகளை சொல்லி காண்பிக்கிறார் பாவங்களுடைய நிலையை பற்றி சொல்லும் பொழுது சொல்லி வருகின்ற வருஷையிலே யார் உலகத்தில் அநியாயமாக கொலை செய்தார்களோ அவர்களை எல்லாம் நரகத்தில் ஆக்குவான் அந்த வேதனை பன்மடங்கா ஆக்கப்படும் அதில் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த வேதத்தினுடைய சொந்தக்காரர்களா என்ன ஈமான் என்பால் அழைக்கிறது என்று கேட்டான் அப்பதான் அல்ல ஆமன இல்லாமன் அமில அமலன் சாலிஹா எவ்வளவு பெரிய பாவங்களை செய்திருந்தாலும் ஒரு மனிதன் அல்லா தௌபா செய்து அதற்கு பிறகு ஈமானோடு நல்ல அமல்களை தொடர்ந்து செய்தால் அல்லாஹ் மன்னிப்பான் ஆயத்து வந்துச்சு இந்த ஆயத்தை சொல்லி விட்டாங்க செய்த பாவத்துக்கு மன்னி வித்தியாதி ஆனா இனிம பரிசுத்தமா இருக்கணும்னு அந்த ஆயத்தை சொல்லுது அது என்னால உத்தரவாதம் கொடுக்க முடியலையா இனிம இருக்கணும் என்று சொல்லுகிறதே நான் அதற்கு உத்தரவாதம் கொடுக்க என்னால் இயலவில்லையே என்று சொன்னார் அதற்கு பிறகு அல்லாஹுத்தாரா ஒரு ஆயத்தை இறக்கி வைத்தான் யார் அல்லாவிற்கு இணை வைக்கிறார்களோ யார் அல்லா அல்லாத மற்றவர்களை வணங்குகிறார்களோ அந்த பாவத்தை தவிர மற்ற எல்லாவற்றையும் அல்லா நாடினால் மன்னிக்கிறான் இந்த ஆயத்தை சொல்லிவிட்டாங்க அப்போ வாசி கேட்டாராம் அது அல்லாத பாவங்களையும் கூட அல்லா நாடினால் மன்னிப்பேங்கிறான் என் விஷயத்துல அவன் நாடி இருக்கிறானான்னு தெரியலையாரான் என் விஷயத்துல அவன் நாடி இருக்கிறானான் அதுக்கு பிறகுதான் ஆயத்து வந்துச்சு வாழ்க்கையிலே பாவம் செய்த அடியார்களே அல்லாஹுடைய ரஹமத்திலிருந்து நீங்கள் நிராசையாக வேண்டாம் நீங்கள் மன்னிப்பை தேடினால் நம்மையும் அந்த கூட்டத்தில் சேர்த்தாரில் சாதாரணமான ஒரு விஷயம் என்று இதை நினைத்து விடக்கூடாது இந்த ஆயத்தை சொன்ன பிறகு இஸ்லாத்திற்கு வந்தார் என்று பார்க்க இந்த ஆயத்தை சொன்ன பிறகு வாஷி இஸ்லாத்திற்கு வந்தார் அது மாதிரி சல்லா ஒருவர் வருகிறார் அவர் கொண்டே வருகிறார் வாதம்பா வாதம்பா நான் எவ்வளோ பாவங்கள வாழ்க்கையில செய்துட்டேன் எனக்கு ஈடேக்க உண்டா தெரியவில்லை புலம்பிக்கிட்டே வர்ற அப்பதான் அவங்கள்ட்ட சொன்னாங்க சல்லாசமடத்துல போங்க அல்லாஹுடைய ரசூல் அவங்க சொல்லுவாங்க அதுக்கு தீர்வை சொல்வார்கள் சொன்ன உடனே சில்லாட்ட வந்தார் சல்லாசமடத்துல வந்த உடனே அவர் சொன்னார் நான் செய்த பாவங்கள் என்று எண்ணினார் செல்லா செல்லன்னு சொன்னாங்க இதை ஓதுங்கள் அல்லாஹம் ஔசாமின் துரோமினா யா உன்னுடைய கருணை என்பது என்னுடைய பாவத்தை விட விசாரமாக உன்னுடைய மன்னிப்பு என்பது என்னுடைய பாவங்களை விட விசாலமானது அதே ஓர் ஓ ரஹமத்துக்கு அருஜாமின் அமாலினா உன்னுடைய ரஹ்மத் என்பது என்னுடைய அமல்களை விட உன்னுடைய ரஹ்மத்தை தான் நான் ஆதரவைக்கவேன் அமல்கள் ஆதரவு வைக்கிற அளவுக்கு அந்த அமல் ஒண்ணும் அப்படி ஒண்ணு நான் ஒண்ணு பெருசாவும் செய்திடல செய்த அமல்கள் அந்த அளவுக்கு இகலாசும் இல்லை அது செல்லத்திற்கு அளவிற்குள்ள அமலா என்றும் தெரியவில்லை எனவே என்னுடைய அமல்களை விட உன்னுடைய ரஹமத்துதான் தான் நான் ரொம்ப ஆதரவைக்கிறேன் துனு ரஹமத்துக்கு அருஜாமின் இந்த துவாவை நீங்க ஓதிட்டு வாங்க எல்லாம் அவங்கள மன்னிப்பான்னு சொன்னாங்க அதையே புலம்பிக் கொண்டு நடந்தார் அந்த துவாவையே ஓதிக்கொண்டு நடந்தார் அரபில்தான் சொல்லணுங்கிறது இல்லை எல்லாம் என்னுடைய பாவங்களை விட உன்னுடைய மன்னிப்பு என்பது விசாதமானது வந்து என்னுடைய அமல்களை விட உன்னுடைய ரகமத் என்பது நான் மிக மிக ஆதரவுக்கூடியது நடந்து இந்த இந்த துவாவை ஓதினார் அல்லாம் அவருக்கு மன்னிப்பு அளித்தான் என்ற ஹபீசலே நான் பார்க்கிறோம் அருமையான பெருமக்களே வாழ்க்கையிலே மனிதனுக்கு வரக்கூடிய எந்த சோதனை ஆனாலும் சரி எந்த சோதனை ஆனாலும் சரி அவனை பிடிப்பதற்கான காரணம் அல்ல சொல்கிறான் அகது நான் மனிதனை நான் பிடிப்பதற்கான காரணமே அவனுடைய பாவம்தான் அல்லா சார் மனிதனுக்கு வரக்கூடிய எந்த சோதனையும் எந்த விதமான சிரமமும் அதாபும் அதற்குண்டான காரணமும் விதம்பிகி அவன் செய்த பாவங்கள் தான் காரணம் என்றல்லாம் கொடுத்தாரா சார் உண்மையான பெருமக்களே அதனாலே புனிதமான இந்த ரமலான் குறிப்பாக இந்த இரண்டாவது பத்திலே அல்லாஹு நாம் வெறும் வார்த்தைகளால் மாத்திரம் அல்ல உள்ளம் உருகி இடத்தில் நாம் மன்னிப்பை கேட்டுக்கொண்டே இருக்க யாருக்கு மன்னிப்பை அல்லாஹ் தருவான் யாருக்கு தரமாட்டான் அல்லாஹ் அல்ல யாருக்கு அல்லாஹு தால அவன் செய்த பாவங்களை என்னிடத்தில் சொல்லி கேட்கும் பொழுது யாருக்கு தௌபாவை வழங்குகிறேன் இல்லது இறை அமலூனத்தின் யார் பாவங்களை அறியாமல் செய்து சும் கருவில் தாமதம் இல்லாமல் செய்கிறான் பாவத்தை செய்துட்டு செய்த இருக்கல்ல நினைத்து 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 என்னிடத்தில் அவன் தௌபா செய்து கொண்டே இருக்கிறான் அல்லாஹால அவனுக்கு தௌபாவை அளிக்கிறான் ஒலை சத்தி தௌபா அவனுக்கு தௌபா இல்லை யார் பாவங்களை துணிவு கொண்டு செய்தான் துணிச்சலோடு செய்தான் யாரும் பார்க்கல துணிச்சலோடு செய்தான் அதற்கு பிறகு தௌபாவும் உடனடியாக செய்யல தக்கால தாமதம் செய்யணும் பாத்துக்கரலாம் வயசு இருக்குது இந்த காலத்துல செய்யாம எப்ப பாவம் செய்ய போறோம் இந்த பருவத்துல இல்லாம எப்ப செய்ய போறோம் என்றெல்லாம் ஏதோ காரணங்களை சொல்லி தௌபாவை தள்ளி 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 போட்டான் அல்லாஹ் சொல்கிறான் அவனுக்கு தௌபா இல்லைங்க அப்படிப்பட்டவருக்கு தௌபா இல்லை என்று அல்லாஹு தாலா சொல்கிறான் அருமையானவர்களே அதனாலே செய்த பாவங்களுக்காக கால தாமதம் இல்லாமல் ரப்பிடத்தில் நாம் மன்னிப்பை கேட்டுக்கொண்டே இருக்கவேன் மன்னிப்பை ரப்பிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கவேன் சாதாரணமானதல்ல அல்ல பாவ இஸ்திகுபார் தேடுகின்ற காரணத்தினால் முதலாவது பலன் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது ஆனால் இஸ்திகுபாரின் காரணத்தினாலே பாவ மன்னிப்பு மாத்திரம் அல்ல ஏராளமான பாக்கியங்களை தருகிறார் அதனால்தான் கண்மணி ரசூடு செல்லா செல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நாயகத்தை பார்த்து நாயகமே நீங்க அல்லாஹிடத்தில் இஸ்திபார் செய்யு சொல்றோம் ஏன் சொல்றான்னு சொன்னா அதை கொண்டு அல்லாஹு தாலா ஏராளமான சன்மானங்களை இஸ்தியுபார் செய்வது என்பது அல்லாஹுடைய அடிமை என்பதற்கான அடையாளம் சஹாதிகள் சொல்கிறார்கள் அதிகமாக அல்லா வடத்தில் மன்னிப்பை தேடையை யாரையும் நாங்கள் பார்க்கல முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட பரிசுத்தின் திருவுருவமான கண்மணி இரசூர்தா செல்லா செல்லம் ரப்பே நீ என்னை மன்னிச்சிரு மன்னிச்சுன்னு அதிகமா கேட்கிறான் சித்திகல் அக்பர் வர்றாங்க அரசுர்தான் எனக்கு ஏதாவது ஓதரவுக்கு சொல்லித்தாங்க நாயகன் எனக்கு வாழ்க்கையில் ஓதரவுக்குதான் சொல்லித்தாங்க சித்திகுல அக்பர் யார் எனக்கு பின்னால் இந்த உலகத்தில் நபித்துவம் என்பது இல்லை அப்படி நபியாக யாராவது இருப்பதாக இருந்தால் அதற்கு உமர்புல் ஹத்தாப் சொன்னாங்க அந்த ஹரிபிற்கு விளக்கம் செல்லக்கூடிய பெருமக்கள் சொல்வார்கள் அப்படி ஆனால் அபு பக்கர் சித்தியக்கனுடைய நிலை எனக்கு பின்னால நபித்துவம் கிடையாது அப்படி இருப்பதாக இருந்தால் உமரலானு சொன்னாங்களே அப்படியானால் சித்திகுல அக்பர் அவர்கள் அவர்கள அந்தஸ்து உள்ளவர்கள் அல்லவா இந்த ஹரி பெருமக்கள் விளக்கம் சொல்வார்கள் என் காலத்திலேயே ஒருவர் நபியாக இருப்பதற்கு தகுதி என்றால் சித்தியக் சொல்வார் ஆனால் நபிந்தோம் என்பது முடிந்து போய்விட்டது அப்படிப்பட்ட சிந்தியடத்தில் வந்து கேட்கிறார்கள் எனக்கு ஓதரத்துக்கு ஏதாவது சொல்லித்தாங்க நான் ரொம்ப அநியாயம் பண்ணிட்டேன் என்னுடைய நர்சுக்கு மாத்தமா என்னுடைய நர்சுக்கு கட்டுப்பட்டு நான் பல பாவங்களை செய்து விட்டேன் உன்னா என்னை மன்னிப்பவன் யாரும் இல்லை என்று இன்னைக்கு நம்மகிட்ட நம்ம யார்கிட்டையாவது சொன்னாலோ நமக்கு யாராவது சொன்னாலோ நான் என்ன பாவம் செய்தேன் கேட்போம் நான் என்ன பாவம் செய்தேன் கேப்போம் ஆனால் இடத்தில் சொல்லி கொடுத்தார்கள் என்று சொன்னால் பாவம் மன்னிப்பு மாத்திரமல்ல இஸ்திகாரின் காரணத்தினால் கிடைக்கப்படக்கூடிய கிடைக்கப்படக்கூடிய பலன் என்பது பாவ மன்னிப்பு மாத்திரமல்ல முதலாவது என்னன்னு சொன்னா அல்லா சொல்கிறான் முதலாவது சன்மானம் எவ்வளவு பெரிய இது ஒரு பாவம் செய்தார் ஒரு தடவை அல்லாட்ட மன்னிப்பு கேட்டார் ரெண்டு தடவை கேட்டார் மூணு தடவை கேட்டார் ஆயிரம் தடவை கேட்டுக்கொண்டே இருக்கிறார் மன்னிச்சானா இல்லையான்னு தெரியல ஆனால் கேட்டுக்கொண்டே இருக்கிறான் ரப்பே நீ பார்த்து கொண்டிருக்கிறாயே நீ பார்த்து கொண்டிருக்க அல்லதான் கொடுமை அலன் நான் பார்க்கிறான் என்பதை அவர்கள் விளங்கவில்லையா என்று கேட்கிறானே நீ பார்க்கிறாய் நான் செய்து விட்டேன் நான் மறந்து விட்டேன் ரம்பே உன்னுடைய ஏற்றில் அது அழிக்கப்பட்டதா அது இல்லாமல் ஆக்கப்பட்டு விட்டதா என்று தெரியவில்லை என்று யார் மீண்டும் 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 பாவன்னிப்பை தேடிக்கொண்டே இருக்கிறார்கள் அவர்களுக்குண்டான சன்மானம் முதல் சன்மானம் என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்கிறான் வாழ்க்கையில் அவர்கள் செய்த பாவங்களையும் அல்லாஹ் நன்மையாக மாற்றி கொடுக்குறாங்க சுமஹான் அல்லா எவ்வளவு பெரிய அனுமத்துல ஏற்ற எடுத்து பாப்பாராம் ஏற்ற எடுத்து பாப்பாரு சின்ன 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 பாவங்கள் எல்லாம் எழுந்திருக்குமா சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் பார்த்துட்டு அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லுவான் சரியா இப்படி செய்தியா இந்த நேரத்துல இப்படி செய்தியா ஆமா ஆமா சொல்றது எல்லாம் சின்ன சின்ன விஷயமா எல்லாம் சொல்லுவான் படா படாபடா ஐட்டம் எல்லாம் இருக்குது அப்படின்னு நினப்பாராம் அவரு அல்ல இதெல்லாம் சொல்றானே பெருசா இது ரகசியமா கேட்கிறானே இன்னும் எவ்வளவு பெரிய சரக்கெல்லாம் இருக்குது அப்ப அல்லா சொல்லுவானா உன்னுடைய பாவத்தை எல்லாம் நான் மன்னிச்சுட்டேன் அதெல்லாம் நன்மையா மாத்திட்டேன் சொல்லும் பொழுது ஆஹ் இன்னொரு பாவம் இருக்குது இன்னொரு பாவம் வைக்குதே நல்லா சொல்லுவான் அல்லாஹ் விட பேர் இவன் சொல்வான் என்று கண்மணி சூருல்லா செல்லா செல சிரித்துக் கொண்டு சொன்னான் அருமையானவர்கள் அல்லாஹ் தரக்குடிய சன்மான் பாவ மன்னிப்பை தொடர்ந்து கொண்டிருந்தால் நம்முடைய பாவங்களையும் அல்லாஹ் நன்மையாக மாற்றுவோம் சாதாரணமான உபகாரம் அங்கு இது எவ்வளவு பெரிய உபகாரம் அதனால ரமலானுடைய இந்த இரண்டாவது பத்து வாழ்க்கையில நமக்கு கிடைக்கப் பெற்ற மிகப் பெரிய ஒரு பேர் அல்லா நாம் மன்னிப்பை தேடிக்கொண்டே இருக்கிற குரான் சொல்கிறது இன்னும் வாக்கியங்களை சொல்கிறது அவர்களுக்கு அழகான பல்வேறு விதமான சுகமான வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுப்போம் மன்னிப்பு மகபிரத்தை தேடுகிற காரணத்தினால் அல்லாவிடத்தில் கண்ணீர் விடுகின்ற காரணத்தினால் அழகான சுகமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்போம் கும்பத்தன் இலா கும்பத்தைக்கும் அவருடைய வலிமையை விட இன்னும் வலிமையை அவர்களுக்கு கொடுப்போம் உடல் வலிமையும் மன வலிமையும் அதிகரிக்கும் இஃப்தி காரணத்தினால் குரான் சொல்கிறது இஃப்தி காரணத்தினால் உடல் மன வலிமை அதிகரிக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறார் உள்ளத்தினுடைய கசடுகள் நீங்குகிறது வந்திருக்கிறது யார் அல்லாஹுடத்தில் மன்னிப்பை தேடிக்கொண்டே லாசிமாக்கி கொண்டிருக்கிறார்களோ அப்படின்னா என்ன நேரத்திலையும் செய்துகிட்டே இருக்கிறார் என்றால் அந்த நேரத்தில் அல்லாஹு தாரா கவலைகளில் இருந்து அவர்களுக்கு வீழ்ச்சியையும் அவர்கள் அறியாத பல்வேறு விதமான வாக்கியங்களையும் வழங்குகிறான் என்று சல்லா செல்லம் சொன்னார் அருமையானவர்களை அந்த மன்னிப்பை பெறுவதற்கு ரப்பிடத்தில் நாம் மன்னிப்பை தேட வேண்டும் ஒன்று இரண்டாவது நல்ல அமல்களை அதிகமா செய்யணும் குறிப்பா நமக்கு யாராவது அநியாயம் செய்திருந்தால் நமக்கு யாராவது பாவங்களை அநியாயங்களை செய்திருந்தா பெருந்தன்மையோடு அவளை மன்னிக்க அல்லா நம்மள மன்னிச்சிருவான்னு நிறைய பேர் செய்தி அதற்கு வந்து நம்ம தான் அவர்கள் அவங்க வீட்டுல விலை உயர்ந்த எல்லாம் திருடி போயிடுச்சான் அவங்க ரொம்ப தேடி தேடி வச்ச விலை உயர்ந்த எல்லாம் திருடி போயிடுச்சு வந்து பார்த்தாங்க எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டாங்க என்றக்கா தொழுதாங்க தொழுதுட்டு அல்லாட்ட சொன்னாங்கன்னா யார் யார் திருடிட்டு போனாலும் அவனுக்கு ரொம்ப உபயோகமான பொருளா இருந்தா அவனுக்கு ரொம்ப அவசியமானதா இருந்துச்சுன்னா ரப்பே நீ அவனை மன்னிச்சு நான் மன்னிச்சுட்டேன் அதுக்கான நீ செய்ய கொடுத்ததுக்காக நீ நான் பிடிக்க மாட்டேன் நீ பிடிக்காது விற்று இல்ல திருட்டு பழக்கம் தான் அவனுக்கு பழக்கம் இதை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கிறான் அதனால இந்த பழக்கத்தின் அடிப்படையில் திருடி இருக்கிறான் இந்த செயலை அவனுடைய வாழ்க்கையை நீ கடைசி ஆக்குற அப்படின்னு வாசிதான் இந்த செயலை அவனுடைய வாழ்க்கையை நீ கடைசி ஆக்கிறேன் வாசிதான் உண்மையானவர்களே அதனால மற்றவங்க நமக்கு செய்த சின்ன சின்ன காரியங்களையும் நாம் அல்லாவுக்காக அவங்கள மன்னிச்சோம்னா அல்லா அந்த பெருந்தன்மையை நாம் மற்ற இடத்தில் காண்பித்தால் அல்லாஹ் நம்மையும் மன்னிப்பான் என்று வருகிறது விரிவான செய்திகள் அல்லாஹு வ தஆலா அவன் புறத்தில் இருந்து சன்மானமாக சன்மானமாக அவனே நமக்கு மகத்திரத்தை தந்தல் உரிவானா அல்லா நம் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானா கடைசி நேரத்தை பாக்கியமானதா ஆக்கியருள்வானா நாளை கியாமத்தில் ஒவ்வொரு மனிதருக்கும் அவருடைய கையில் ஏடு கொடுக்கப்படும் என்று வருகிறது நம்முடைய ஏட்டை வலது கையில் தருவதற்கு அல்லா நமக்கு நசீவைகள் நன்மைகளால் நிரம்பி ஏடாக அல்லாஹ் நம்முடைய ஏட்டை ஆக்கி அருள் வரிவானாக அவனுடைய மேலான பொருத்தத்தை அல்லா நசீப் ஆமீன் அமீன் ஆலமீன் وآخر دعوانا أن الحمد لله رب العالمين السلام عليكم